ஐயோ, இந்த ஆள் அலப்பற தாங்க முடியலையே. மாணிக்கம், இரு மாணிக்கம், இடுப்பு இடுப்பு சூய்க்க போகுது. ஆமா, என்னது இது?
நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்க யார் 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 யார்? பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
அண்ணே, எனக்கு காலேஜ்ல சீட்டு தர மாட்டேன்றாங்கண்ணே.
நீ கவலைப்படாதம்மா, நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன்.
மாணிக்கம், அது என்ன காலிகிராப்ல பெட்ஷீட்டா கேக்குது? டக்குன்னு வாங்கி கொடுக்குறேன்ற மெடிக்கல் காலேஜ் சீட்டு.
லாட்டு சீட்டு வேணா ரெண்டு வச்சிருக்காரு, வாங்கிட்டு போமா.
ஐ தாங்கண்ணே.
ஆனா குருக்கள் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது.
நக்மாவை ஆட்டோல ஏத்துனியா?
ஏண்டா டேய், ஒரு ஈரம்பல கூட ஆட்டோ ஏத்து கிடையாதுடா.
ஐயோ மாணிக்கம், உன் கூட இதே ராவடியா போச்சு. நக்மா சவாரி வந்துச்சான்னு.
சவாரியா? ஏன் மாணிக்கம், நக்மா ஆட்டோ வச்சிருக்கா?
நக்மா ஆட்டோ வச்சுக்கலடா, இவர்தான் நக்மாவை
செருப்பா அடிப்பேன்.
மாணிக்கம், இப்ப நான் என்ன பண்றது?
இது வரைக்கும் என்ன பண்ணியோ அதே பண்ணு.
இது வரைக்கும் நான் ஒண்ணுமே பண்ணலையே.
நானும் ஒண்ணும் பண்ணலடா. இப்ப ஆண்டனி எங்கடா இருக்கா?
வெளியே தான் நிக்கிறான்.
நீ என்ன பண்ற? நான் உள்ள இல்லைன்னு சொல்லிடு.
சரி, நான் போய் மாணிக்கம் உள்ள இல்லை சொல்லத்தாலும் நான் சொல்லிடுறேன்.
ஐயோ, மாட்டி விட்டான்டா.
மாணிக்கம், மாணிக்கம். மாணிக் பேட்சா சாப்டர் க்ளோஸ்.
ஓகே, இப்ப அடுத்து என்ன பண்ணுவாரு?
அதான்டா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
Wait and see.
டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா.